அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் இடையில் போர் நிறுத்தம் அமுலாக இருக்கும் இந்த சூழ்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தி கொண்டு மேற்கு கரையில் கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். காசாவில் கூட நேற்றைய தினம் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், போர் நிறுத்தத்தை மீறி மூன்று பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய இராணுவம் கொலை செய்திருந்தார்கள். இந்த நிலையில் மேற்கு கரையில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஜெனின் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து இஸ்ரேல் நாங்கள் ஆரம்பம் முதலே குறிப்பிட்டு வருகின்றோம். தொடர்ச்சியாக இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை கடைப்பிடிப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அந்த கேள்விக்குறிகளை மேலும் வலுவாக்கும் முறையில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. அடுத்து டெல் அவிவில் இஸ்ரேலுக்கு ஒரு அமெரிக்கர் அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்ட போதிலும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பதற்றங்களை அதிகரிக்கும் வகையில் ஜெனின் பிரதேசத்தில், குறிப்பாக ஜெனின் படையணி அதன் முக்கியஸ்தர்கள் ஜெனினில் இருக்கக்கூடிய அல்கசாமினுடைய முக்கியஸ்தர்களை இலக்கு வைத்து தாங்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஜெனின் படையணி மற்றும் அல்கசாம் போராளிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியிருப்பதாக குறிப்பிட்டாலும் கூட அங்கு ஜெனில் வசிக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீனர்களே அதிகம் இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஜெனினில் பத்து பேர் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இவர்கள் அனைவரும் போராளிகள், ஆயுததாரிகள் என இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட அப்பாவி பாலஸ்தீனர்கள் பத்து பேரை கொன்று பதினாறு பேரை இஸ்ரேல் காயப்படுத்தி இருக்கின்றது என ஜெனின் உள்ளூர் ஊடகங்களும் சுயாதீன ஊடகங்கள் பலவும் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனின் பிரதேசத்தில் நடைபெற்ற இந்த தாக்குதல் இது ஒரு பெருமெடுப்பில் இராணுவத்தினருடைய டேங்கிகள், கவச வாகனங்கள், புல்டோசர் என்பன கொண்டு செல்லப்பட்டு ஒரு திட்டமிட்ட ஒரு தாக்குதலாக இஸ்ரேலினால் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் பதினாறு மக்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இன்னும் ஒரு கொடூரமான விடயம் என்னவென்றால், காயமடைந்தவர்களை மீட்பதற்காக சென்ற ஆம்புலன்ஸ் வண்டிகள் கூட அங்கு மறைக்கப்பட்டிருக்கின்றன. காசாவில் எவ்வாறு மருத்துவமனைகளையும் மருத்துவர்களையும் அங்கு ஒரு போரில் குண்டடிபட்டு காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது கூட அந்த காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படாமல் ஆம்புலன்ஸ் வண்டிகளை இஸ்ரேல் படைகள் மறித்தார்களோ அதே போன்ற கொடூரத்தை தற்போது மேற்கு கரையில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஜெனினில் காயமடைந்த பாலஸ்தீனர்கள் மருத்துவ வசதியை பெற்றுக்கொள்ள முடியாதபடி இராணுவத்தினுடைய கவச வாகனங்கள் குறுக்கு நெடுக்காக அங்கு நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான மருத்துவ வசதி மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடூரத்தையும் இஸ்ரேல் செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேற்கு கரையில் இஸ்ரேலின் உடைய தாக்குதல்கள் மிக பெரும் ஆபத்தானவை மட்டுமல்ல, முழு பிராந்தியத்துக்கும் ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்தும் என ஜோர்டானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐமன் சகபாடி தெரிவித்திருக்கின்றார். ஜோர்டானின் தன்னுடைய நாட்டின் எல்லை பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் கேள்விக்குறியாகிவிடும், முழு பிராந்தியத்தையும் ஆபத்தான தன்மைக்கு இட்டு செல்வதுடன் மத்திய கிழக்கு முழுவதும் சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் செய்கின்றார்கள் என மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இது உண்மைதான். ஏனெனில் இப்போதுதான் காசாவில் நானூற்றி எழுபது நாட்கள் யுத்தம் முடிந்து ஓரளவுக்கு அங்கு அமைதி திரும்பி இருக்கின்றது. ஆனால் அந்த காசா மக்கள் வாழ முடியாத அளவுக்கு இஸ்ரேலினால் கொடூரமாக நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான வீடியோ பதிவுகளை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். அதிகளவான வீடியோ பதிவுகளை பாலஸ்தீனம் சார்ந்து நாங்கள் பதிவேற்ற முடியவில்லை. ஏற்கனவே கடந்த வீடியோ பதிவுகளில் நாங்கள் வெளியிட்ட காணொளிகள் மூலம் எங்கள் சேனலுக்கும் எச்சரிக்கை பல்வேறுபட்ட வீடியோ பதிவுகள் இட்டமை காரணமாக பல்வேறுபட்ட அழுத்தங்கள் யூடியூப் நிறுவனத்திடமிருந்து வந்திருக்கின்றது. எனவே இந்த பாலஸ்தீனத்தை அவர்கள் நிர்மூலமாக்கிய சூழலில் மீண்டும் அவர்கள் குறிப்பாக ஜோர்டான் சொன்னதைப் போல முழு பிராந்தியத்தையும் ஒரு சிக்கலான நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல இஸ்ரேலின் இனப்படுகொலை மேற்கு கரைக்கும் பரவக்கூடும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு மனித உரிமைகள் நிபுணர் அல்பான்ஸ் அம்மையார் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். காசாவில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்தம் நடந்தவுடன் இஸ்ரேலின் கொலை இயந்திரம் மேற்கு கரையில் துப்பாக்கிச் சூட்டை அதிகரித்திருப்பதாகவும் ஜெனினில் பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது நிறுத்த வேண்டிய கட்டாயம் இல்லாவிட்டால் இஸ்ரேலின் பாலஸ்தீனர்கள் மீதான படுகொலை காசாவுடன் நின்று விடாது, ஒட்டுமொத்த பாலஸ்தீனம் முழுவதும் படுகொலை இயந்திரம் தன்னுடைய கரங்களை அகல விரிக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என அந்த ஐநாவினுடைய மனித உரிமைகள் சார்ந்த சிறப்பழைப்பாளர் அல்பானிஸ் அம்மையார் அவர்கள் முக்கியமாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஜெனின் பிரதேசத்துக்குள் இஸ்ரேல் இராணுவம் இவ்வாறு தாக்குதலை மேற்கொள்ள, மறுபுறத்தில் இஸ்ரேலின் மேற்கு கரையில் குடியேற்றவாசிகள், சட்டவிரோதமாக குடியேறிய இஸ்ரேலினுடைய குடியேற்றவாசிகள் பாலஸ்தீன கிராமங்கள் மீது முகமூடிகளை அணிந்த வண்ணம் வந்து மிக பெரும் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் குறைந்தது பன்னிரண்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அல் ஃபண்டக் மற்றும் ஜி ஷாபுட் மீதான தாக்குதலில் இருபதுக்கு மேற்பட்ட முகமூடி அணிந்த குடியேறிகள் ஈடுபட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. அவர்கள் பாலஸ்தீனர்களின் சொத்துக்களுக்கு தீ வைத்தும் கணிசமான சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். தாக்குதல் நடத்தியவர்கள் ஒரு கட்டத்தில் அங்கு இருந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் மீதும் முரண்பட்டு தாக்குதலை நடத்துகின்ற போது ஒரு போலீஸ் அதிகாரி துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் இரண்டு குடியேறிகள் மீது துப்பாக்கிச் சூட்டில் அவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக மேற்கு கரையில் தாக்குதல்களுக்கு மத்தியில் முகமூடி அணிந்த இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் சொந்த இராணுவத்தினர் மீது, இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது சில தடவை தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக, பாலஸ்தீனர்களை மிரட்டி அடிபணிய செய்வதற்காக குடியேறிகளின் தாக்குதலை அனுமதித்திருந்த போலீசார் இராணுவத்தினர் மீதே இன்று குடியேறிகள் தாக்குதலை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் குடியேற்றப்பட்டவர்களுக்கு இவர்கள் கொடுக்கும் இடம் எந்தளவு தூரம் நிலைமையை சிக்கலாக்கி இருக்கின்றதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. எனவே ஜெனின் பிரதேசத்தில் போராளிகளை தாங்கள் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பதாக கூறிக்கொண்டு அப்பாவி பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது இஸ்ரேல். மறுபுறத்தில் மேற்கு கரையின் பல பகுதிகளில் பாலஸ்தீன கிராமங்களுக்குள் இஸ்ரேலின் குடியேற்றவாசிகள் தாக்குதலை நடத்தி சொத்துக்களை சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். இவ்வாறான சம்பவங்கள் காசாவில் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த போர் நிறுத்தத்தை அமுலில் வைத்திருக்க போகின்றது, எத்தனை நாளைக்கு அமைதி ஏற்படுத்த போகின்றது, எத்தனை நாளைக்கு இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை குழப்புவதற்குரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்கின்றார்கள் என்ற விடயங்கள் மட்டும் தெளிவாக தெரிகின்றது. எனவே மேற்கு கரை ஜெனின் மட்டுமல்ல, காசாவுக்குள்ளும் சில தாக்குதல் சம்பவங்கள் நேற்று நடைபெற்றதை நாங்கள் நினைவு கூர்ந்திருந்தோம். இந்த நிலையில் இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் ஒரு கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அங்கு குறிப்பாக கத்தியுடன் ஆயுதம் ஏந்திய ஒருவர் நக்லத் பின் ஜாமின் என்றவர் அங்கு தெருவில் தெரிந்த இஸ்ரேலியர்கள் மீது சரமாரியான கத்தி குத்து தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். இதில் நான்கு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதில் இரண்டு பேர் கழுத்துக்கு அருகாமையில் தாக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அவர்கள் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இச்லோ மருத்துவமனையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாக்குதலை நடத்திய நபர் ஒரு அமெரிக்கன் சிட்டிசன், அமெரிக்க குடிமகன் என்ற விடயமும் விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் ஒரு அமெரிக்க குடிமகன் இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதலை நடத்தி நான்கு பேரை படுகாயமடைய செய்திருக்கின்றார் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்திருக்கின்றது. குறிப்பாக இனப்படுகொலை சார்ந்து வெறுப்புற்றிருக்கக்கூடிய அல்லது விரக்தியிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு கரை, ஜெனின், டெல் அவிவ் என இவ்வாறான அசம்பாவிதங்கள் தொடர்ச்சியாக எங்கும் வன்முறை சம்பவங்கள் மேலோங்கி இருக்கும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி கெர்சி கிளவி மார்ச் ஆறாம் தேதி ராஜினாமா செய்கின்றார் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. நேற்றைய தினம் அது தொடர்பான விடயங்களை நாங்கள் லேசாக பேசியிருந்தோம். குறிப்பாக அக்டோபர் ஏழு தாக்குதலை தடுக்க தவறியதற்காக பொறுப்பேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தளபதி கெர்சி கிளவி அவர்கள் மார்ச் ஆறாம் தேதி ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். ஆனால் அக்டோபர் ஏழு தாக்குதலை தடுக்க தவறியதை அவர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டுமாக இருந்தால் அக்டோபர் ஏழு தாக்குதல் நடைபெற்று ஏறக்குறைய ஒன்றரை வருடங்கள் நானூற்றி எழுபத்தி இரண்டு நாட்கள் கடந்து விட்டன. குறிப்பாக இஸ்ரேலில் இந்த தாக்குதல் தொடர்பாக விசாரணை நடத்தி வந்த குழுவினர் கூட இந்த தாக்குதலை தடுக்க தவறியதில் இஸ்ரேல் இராணுவ தளபதி நெதன்யாகு, ஷின்பெட் உளவுத்துறையினுடைய தலைவர் அனைவருக்கும் மிக முக்கியமான பங்குகள் உண்டு என்று மிக தெளிவாக மூன்று மாதங்கள் முன்பாகவே அவர்கள் ஒரு அழுத்தமான விசாரணை அறிக்கையை முன்வைத்து விட்டார்கள். அப்போதெல்லாம் பதவி விலகாத இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய தலைமை தளபதி இப்போது பதவி விலகப் போகின்றார் என்ற அறிவிப்பின் பின்னணியில் அக்டோபர் ஏழு ஹமாஸின் தாக்குதலை மட்டுமல்ல, காசாவில் ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்கள் கூட இஸ்ரேலுக்கு சொல்லும்படியான வெற்றியை கொடுக்கவில்லை. அதனால் நெதன்யாகுவுக்கும் கூட்டாளிகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் அழுத்தத்தில் இராணுவ தளபதியை பலிக்கடா ஆக்குவதற்காகவே அவர் ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற ஊகங்களையும் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் எப்படியும் பணைய கைதிகளை இராணுவ நடவடிக்கை மூலம் மீட்டு வருவோம், ஹமாஸின் தாக்குதல் திறனை முற்றாக இல்லாமல் செய்து விடுவோம், ஹமாஸை முற்றாக காசாவில் துடைத்தெறிந்து விடுவோம் என்று சொல்லிக் கொண்டுதான் நெதன்யாகுவாக இருக்கலாம், இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கலாம், இராணுவ தளபதியாக இருக்கலாம், காசாவுக்குள் உள்ளே நுழைந்தார்கள். அதிலும் குறிப்பாக மிகப்பெரிய லட்சக்கணக்கான மக்கள் வாழக்கூடிய ராஃபா பிரதேசத்துக்குள் அவர்கள் உள்ளே நுழைந்த போது கூட சொன்ன விடயம், ராஃபாவில் நுழைந்தால் ஹமாஸை முற்றாக நாங்கள் துடைத்தெறிந்து விடுவோம், அழித்து விடுவோம், அதனால் ராஃபாவுக்குள் சென்றால் நிச்சயமாக ஹமாஸ் இருந்த இடம் தெரியாமல் சென்று விடுவோம் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் வீராவேசமாக பேசியிருந்தார்கள். ஆனால் ராஃபாவுக்குள் சென்று அங்கு ஆயிரக்கணக்கான மக்களை, பெண்களை, குழந்தைகளை கொன்று குவித்து அந்த மக்களினுடைய வீடுகளை தரைமட்டமாக்கிய பின்னரும் ஹமாஸை இவர்களால் முற்றாக அழிக்க முடியவில்லை. குறிப்பாக பணைய கைதிகளை, மூன்று பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காக ஹமாஸ் இயக்கத்தினர் வந்தபோது அங்கு பாலஸ்தீனர்களும் ஒன்று திரண்டிருந்தார்கள். நூற்றுக்கணக்கான ஹமாஸ் இயக்க போராளிகள் அவர்களுடைய சீருடைகளில், ஆயுதங்களில் அணிவகுத்து செல்லக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாகி இஸ்ரேல் முழுவதும் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஹமாஸை நாங்கள் முற்றாக துடைத்து விட்டோம், அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சிலர் இருந்து கொண்டு சில தாக்குதலை நடத்துகின்றார்கள் என்ற பாணியில் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சகம், ஐடிஎஃப் இராணுவம் செய்திகளை இஸ்ரேல் ஊடகங்களுக்கு சொல்லி வந்த நிலையில் நூற்றுக்கணக்கானவர்கள் அணிவகுத்து ஆயுதங்களுடன் வந்த காட்சி. ஹமாஸ் காசாவில் இன்னும் பலமுடன் தான் இருக்கின்றார்கள். அவர்களின் இருப்பை இஸ்ரேலினால் முற்றாக அழிக்க முடியவில்லை என்ற ஒரு செய்தியை கூறியிருந்தது. இந்த பின்னணிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இஸ்ரேல் இராணுவ தளபதி ராஜினாமா செய்கின்றார் என்பதற்கப்பால் செய்ய வைக்கப்பட்டிருக்கின்றார். இதன் ஊடாக நெதன்யாகு மற்றும் ஏனையோரின் தோல்வியை மறைப்பதற்கு இவர் பலிக்கடாக்கப்பட்டிருக்கின்றார் என்ற கோணத்திலும் பலரும் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது சார்ந்த உங்களுடைய கருத்துக்களையும் கருத்து பதிவில் பதிவிடுங்கள். அடுத்து துருக்கியில் ஏற்பட்ட ஸ்கை ரிசார்ட் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஆறாக உயர்வடைந்திருக்கின்றது. இதில் நாற்பத்தி ஏழு பேரின் உடலங்கள் அவர்களுடைய குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஏனைய உடலங்கள் மிகப்பெரிய அளவில் எரிந்து போயிருப்பதால் அவர்களின் உடலங்களை அடையாளம் காணும் பணியில் சிரமம் ஏற்பட்டிருப்பதாக மீட்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். துருக்கியின் ஜனாதிபதி எர்டோகன் இன்று தேசிய துக்க தினமாக துருக்கியில் அறிவித்திருக்கின்றார். மேலும் இந்த துயர சம்பவத்திற்கு காரணமானவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என உறுதியளித்திருக்கின்றார். இந்த நிலையில் பிரபலமான ஸ்கை ரிசார்ட்டின் உரிமையாளர் உட்பட ஒன்பது அதிகாரிகளை கைது செய்திருப்பதாக துருக்கி போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். தீவிர விசாரணை நடைபெற்று வருவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய முக்கியமான அறிவிப்பில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக பத்து சதவீத வரி விதிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதே போல கனடா, மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்ற செய்தி தற்போது ட்ரம்பினால் அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த செய்திகள் நிச்சயமாக ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் அமெரிக்காவுக்கும் உலக நாடுகளுக்கும் இடையிலான உறவு, வர்த்தகம், சர்வதேச வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்கப் போகின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் சீனா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளுடன் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளுடன் தங்களுடைய எல்லையில் இருக்கக்கூடிய கனடா நாட்டுடன் கூட மிகப்பெரிய அளவிலான முருகல் போக்கைத்தான் ட்ரம்ப் தற்போது தன்னுடைய கொள்கைகளாக வகுத்திருக்கின்றார். கனடாவுக்கு கூட அதிகளவான இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்ற அறிவிப்புகள் தற்போது அமெரிக்கர்களுக்கு இந்த அறிவிப்புகள் பார்க்கும் பொழுது கவர்ச்சிகரமானதாக அல்லது ட்ரம்பை ஒரு ஹீரோ போல காட்டினாலும் கூட எதிர்காலத்தில் இன்னும் சில நாட்களில் இது அமெரிக்காவுடன் உலக நாடுகளின் உறவையும் அமெரிக்கா உலக நாடுகளுடன் இணைந்து செய்யக்கூடிய வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் ஒருங்கிணைப்புகளையும் மிகப்பெரிய கேள்விக்கு உட்படுத்தப் போகின்றது என்பதுதான் யதார்த்தம். இதனால் உலக நாடுகளுக்கு மட்டுமல்ல அமெரிக்காவும் பல சிக்கல்களை எதிர்நோக்கப் போகின்றார்கள். இதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.